தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து முட்டை குழம்பு. முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா முட்டை வேக போகும்போது ஒன்று உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் முட்டை வேக வைக்க போகும்போது அந்த பாத்திரத்தில் வந்து அந்த முட்டை ஓட்டு மேலே கொஞ்சம் கல்லுப்பு போட்டிங்கன்னா முட்டை உடையாது. எனக்கு இங்கே அமெரிக்காவில் கல்லுப்பு கிடைக்கிறது இல்லை, அதனால் நான் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பெரிய வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போது இந்த சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு உள்ளே வணக்கிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வணக்குங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாம். வடச்சட்டி வச்சுப்போம். இது நல்லா ஆறட்டும். இப்போது இந்த வணக்கின வெங்காயத்தோட இந்த கொத்தமல்லி தூளை சேர்த்துக்கணும். அடுப்புலேருந்து இறக்கின பிறகு தான் பண்ணணும். நீங்கள் அடுப்புலேயே வச்சு பண்ணிங்கன்னா கொத்தமல்லி தூள் வந்துட்டு கருகிடும், ஒரு மாதிரி கரும ஸ்மெல் வந்துடும். அதனால் இப்போ இதை இந்த வெங்காயத்தை ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் கொஞ்ச நேரம் ஆற வைக்கிறேன். இப்போது வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போடுறேன், பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சில பேர்த்துக்கு இஞ்சி பூண்டு சேராதவங்க அதை போட தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நான் தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுட்டேன். தக்காளி பழம் நல்லா வேகட்டுங்க, ஒரு பத்து நிமிஷம் பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே நாம் வந்துட்டு இந்த நம்ம ஆற வச்சிருந்த வணக்கின வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அ அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க, ஒரு ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்துட்டு இதோட ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப மருத்துவ குணம் அதிகம் இருக்கிறதுனால இதை நம்ம சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேண்டியதில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை அரைச்சிடுறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் விழுதை வந்து அந்த அரைச்சதை வந்து உள்ள ஊற்றிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க, அந்த பச்சை வாசனை போகிறவங்களுக்காக. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும், நம்ம பத்தலைனா கூட போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளே நாம் வந்து இந்த முட்டையை கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த முட்டையை வந்து நீங்கள் கத்தியில் கட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி உடஞ்சி போய்டுற மாதிரி ஆகிடுங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு நூல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நூல் வச்சுட்டு அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சக்கரு எதுவும் சிந்தாமல் எனக்கு நீட்டாக வந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த முட்டையை வந்து நான் ஒவ்வொன்றா உள்ளே போட்டுறேன். உப்பு பார்த்தாங்க, உப்பு கரெக்டாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சக்கரு எதுவும் உடையல, அதுக்குள்ளேயே தான் இருக்குது, வெளியே எதுவும் வெளியே வரலை. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த எடுத்து வச்சிருக்க ஒரு முட்டை இருக்கு இல்லைங்க, அதை உடச்சி இதில் ஊற்றுங்க. பார்த்தீங்கன்னா முட்டையை நான் உடச்சி உள்ளே ஊற்றிருக்கேன். இது இதை மட்டும் லைட்டாக இது பண்ணி விடுங்க. அந்த சூட்லேயே வந்துருங்க. நீங்கள் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். என்னடா அது பச்சை வாசம் அடிக்குமோ, பச்சை முட்டை ஸ்மெல் வருமானு நினைக்காதீங்க. இந்த சூட்டில் அது வெந்து நல்லா ஒரு சாப்பிட்றதுக்கு வாயில நல்லா வருங்க. முட்டை பொரியல் வாய்க்கு வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தலையை வந்து நல்லா தூவிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. சுவையான அட்டகாசமான முட்டை குழம்பு தயார். ரொம்ப நன்றிங்க.